ஆண்டவர் இங்கே என்ன பண்றாருன்னா, ஆண்டவர் சொல்றாரு, உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆஸ்வதிக்கிறாரா? இல்ல, அந்த நாட்கள்ல கூட தண்ணீர் இது மாதிரி கேன் தண்ணி இருந்துச்சு அப்பெல்லாம் கிடையாது கிடையாது அப்பெல்லாம் கூட. ஆனா ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும். அப்போ நீங்க சாப்பிடுகிறதா சாப்பாடு. இன்னைக்குமா எனக்கு பர்கரோ பீஸாவோ எதுவுமே அப்ப கிடையாது. இப்போ நீங்க சாப்பிடுறது எல்லாம் கூட உங்களுக்கு நீங்களே என்ன பண்றீங்க, காசு கொடுத்து நோயை உருவாக்கிக்கிறீங்க. நீங்களே நோயை வாங்கிட்டு வரீங்க போயிட்டு இல்லை வந்து எல்லாம் கெமிக்கல் தான், எதாலும் கெமிக்கல் தான் வந்து இப்பெல்லாம் வந்து. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, உன் அப்பத்தை ஆசீர்வதிப்பாரா வந்து. நீங்க சாப்பிடுகிற சாப்பாடு என்ன வந்து நீங்க சொல்றாங்க இல்லையா வந்து சுகர் மனுஷனுக்கு ஏன் வருது? உன் அப்பத்தை கர்த்தர் என்ன பண்ணுவாரா? உன் அப்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். பைபிளை போட்டுக்கு உன்னுடைய மாவு பிசைகிற தொட்டி கர்த்தர் ஆசீர்வதிப்பாரா? எங்க பாஸ்டர் எப்பவும் சொல்லுவார், வந்து கேன் தண்ணியே குடிக்கூடாதான். பாஸ்டர் சொல்லுவாரு, பம்பு தண்ணி கொண்டு வந்து காய்ச்சி குடிக்கணுமா, அதான் உயிர் இருக்கா வந்து. அப்போ ஆண்டவர் என்ன பண்றாரு வந்து உன் அப்பத்தை ஆசீர்வதிக்கிறார். நீ சாப்பிடுகிற சாப்பாட்டை கூட உனக்கு எப்படிங்கம்மா உள்ள சாப்பிட்ட உடனே நல்லா சாப்பிட்ட உடனே அப்படியே திருப்தியா இருக்கும் சாப்பாடு நமக்கு வந்து. சில பேர் சாப்பிடுவாங்க பாருங்க, என்னங்க திருப்தியே இல்லைங்க, சாப்பிட்ட மாதிரியே இல்லைங்க, பசியே தீரலைங்க, அப்படி கூடாது. அப்போ ஆண்டவர் உன் தண்ணீரையே கர்த்தர் ஆசீர்வதிப்பாரா. நீ குடிக்கிற தண்ணி எப்படிக்குமா உனக்கு உள்ள போயிட்டு அது ஆரோக்கியம் தருமா அந்த தண்ணீர் வந்து. உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும், உன் சாப்பிட்ற சாப்பாடு நம்ம வந்து பெரிய டாட்டா பில்லாமா சாப்பிட தேவையில்லை. தேவன் நமக்கு என்ன கொடுத்து நம்ம சாப்பிட்றோம், அந்த சாப்பாட்டையே கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. உன் தண்ணி நான் இப்போ கூட சொல்றேன், இப்போ கூட நான் ஊருக்கு போனா கூட தண்ணி ஓடிட்டே தண்ணி போயிட்டே இருக்கும் காவால வந்து குடிப்பேன் தண்ணி, அவள் தான் எனக்கு ஒன்றும் ஆகாது. குடிச்சா கூட அது நினைக்கணும் தான் ஆகும், ஐயோ குடிச்சா நமக்கு எதாவது ஆகணும்டா, அப்பதான் அது ஆகும். எனக்கு எதுவுமே ஆகாது. அவன் சாப்பாடு அப்படிதான் வந்து எது இருந்தாலும் சாப்பிடுவான், அவள் தான். இதான் வேணும் அதான் வேணும் கிடையாது வந்து. அப்ப கர்த்தர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையே கர்த்தர் ஆஸ்வதிக்கிறாரு. அதுக்கு என்ன பண்ற லாஸ்ட்ல உன் நோயை, உன்னில் இருக்கிற நோயை கர்த்தர் எடுத்து போடுவார். ராமே சொல்லுங்க, கரெக்டா இல்லையா? ஆண்டவரே உன் நோயை எடுத்து போடணும். ஆண்டவர் தான் நமக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுக்கிறவர். வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். அப்ப ஆண்டவர் நமக்கு இருக்கிற பலவீனம் ஆனா சொல்றாரு, அந்த பலவீனத்தை என்ன பண்ண உன்னிலிருந்து நான் விலக்குவேன். அப்ப கர்த்தர் என்ன பண்ணுவாரா வந்து நம்மளை உன் அப்பத்தையும் ஆசீர்வதிப்பாரு, உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பாரு, வியாதி உன்னிலிருந்து விலக்குவார். நம்ம அதாங்க ஜெபம் பண்ணோம் டெய்லி. ஆண்டவர் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் தான் நமக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுக்கிறவர்.